இதை ஒரு முறை மட்டும் செஞ்சு பாருங்கள். எனக்காக ஒரே ஒரு முறை செஞ்சு பார்த்துட்டு உங்கள் பிரச்சனை தீருதா இல்லையா என்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக அனைவருக்குமே நல்ல பலன் கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. வணக்கம் நண்பர்களே. பொதுவாக பெரியவங்க எல்லாரும் சொல்லுவாங்க, உப்பை சிந்தாதடா, காசு கையில் நிற்காது, பணமும் கைக்கு வராதுன்னு சொல்லுவாங்க. அது உண்மைதாங்க. என்னதான் ஆன்மீகமாக இருந்தாலும் பெரியவங்க சொல்கிறது முக்காவாசி உண்மையாக தாங்க இருக்குது. இந்த வீடியோவில் நமக்கு கடன் பிரச்சனை தீரும், பாக்கெட்டில் நம்ம வச்சுருக்கிற காசு அதிகமாக செலவாகாமல் அப்படியே இருக்கும். அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கடன் பிரச்சனை யாருக்கும் வேண்டாத ஒரு சுமை. பணம் வரவில்லை, செலவு தான் அதிகம், இப்படி சொல்லும் நிலை எத்தனை பேருக்கு இருக்கிறது தெரியுமா? ஆனால் சில ஆன்மீக வழிகள் நம்பிக்கையுடன் செய்தால் நம்ம வாழ்க்கையில் நல்ல மாற்றம் தர முடியும். அதில் ஒரு பழமையான முறைதான் வேப்பிலையும் உப்பும். வேப்பிலைக்கு இயற்கையாகவே ஒரு சக்தி இருக்குது. அது நம்ம வீட்டில் வரும் எதிர்மறை ஆற்றலை கலைத்து விடும். அதனாலே பழமையான காலத்திலேயே வீட்டு வாசலில் வேப்பமரம் வைப்பது வழக்கம். அதே போல் உப்பு சுத்தம் செய்யும் சக்தி கொண்டது. நீங்கள் கவனிச்சிருப்பீங்க, வீட்டில் தீய த தீய காற்று துர்திஷ்டம் வருது அப்படின்னா பலர் உப்பு கலந்த தண்ணீரால் துடைப்பாங்க. அதனால் மன அழுத்தமும் நெகட்டிவ் எனர்ஜியும் குறையும். இப்போ சொல்ல போகிறது இதை எப்படி நாம் பயன்படுத்துவது என்று தான் சொல்ல போகிறோம். நீங்கள் தினமும் ஆஃபீஸுக்கு போவீங்க அல்லது வேலைக்கு போவீங்க, நிறையா மற்ற இடத்துகளுக்கு போவீங்க, வேலை விஷயமா போவீங்க, பிஸ்னஸ் விஷயமா வெளியில் போவீங்க. அப்போது இதை மட்டும் நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா ரொம்ப பயனளிக்கும், உங்களுக்கு கடன் பிரச்சனை தீரும். இதை எப்படி கொண்டு போகிறதுன்னு பார்ப்போம். மூணு வேப்பிலை எடுத்துக்குங்க, அதில் கொஞ்சம் உப்பு வச்சுக்குங்க. இந்த முறையை நம்பிக்கையோடு செய்யணுங்க. யாருக்கும் மன அழுத்தம் எதுவும் இல்லாமல் நம்பிக்கையாக செஞ்சால் மட்டும்தான் இது நடக்கும். இதை செய்யும்போது என் கடன் பிரச்சனை தீரும், என் வாழ்க்கை சீராகும்னு மனதுக்குள்ளே சொல்லிகிட்டே தியானம் பண்ணுங்க. உட்காந்துக்கிட்டு இது முன்னாடி உட்காந்துக்கிட்டு தியானம் பண்ணுங்க. தியானம் பண்ண உடனே ஒரு பத்து நிமிஷம் அல்லது அதிகபட்சம் பத்து நிமிஷம், குறைஞ்சது ஒரு மூணு நிமிஷம் உட்காந்து தியானம் பண்ணுங்க. பண்ணதுக்கப்புறம் இதை ஒரு பாக்கெட்டில் எடுத்துக்குங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், காலையில் குளிச்சுட்டு நல்லா சுத்தமாக இருந்துட்டு தான் இதை வந்து செய்யணும். வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி இதை எடுத்து ஒரு பாக்கெட்டில் வச்சுக்குங்க. பாக்கெட்னா ஒரு பிளாஸ்டிக் கவரில் சுற்றி நீங்கள் நீங்கள் வெளியில் போகும்போது உங்களோட சட்டை பாக்கெட்லேயோ ஃபேண்ட் பாக்கெட்லேயோ வச்சுட்டு நீங்கள் போங்க. முக்கியமான விஷயம், இதிலிருந்து ஒரு உப்பு கூட சிதறக்கூடாது, கீழே விழுகக்கூடாது. ஏன்னா இந்த உப்பை நம்ம கண்டிப்பாக திரும்ப வீட்டுக்கு வந்து சேர்த்துட்டோன்னா நமக்கு தேவையில்லாத செலவுகள் குறையும், பணம் வந்து நம்ம கையில் வந்து நிற்கும், கையை விட்டு வெளியில் போகாது அப்படிங்கிறதான் நம்பிக்கை. இது வந்து ஒரு மாய வித்தை அல்லங்க, இது ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன். நீங்கள் நம்பிக்கையோடு இதை வைத்திருக்கும் போது உங்கள் மனநிலை கால்மாகும். அந்த கால்ம்னஸ் தான் சரியான முடிவுகள் எடுக்க முடியும். அதுதான் கடனை குறைக்கும்.
பணம் குறையாமல் இருக்கணும்னா நம்ம எண்ணங்கள் திசை திரும்பாமல் இருக்கணும். நெகட்டிவ் திசை நினைச்சா எதுவும் சரியாகாது, நாமே தடைப்பட்டு போவோம். வேப்பிலையும் உப்பும் நம்ம மனதை சுத்தமாக செய்யும் ஆன்மீக நினைவு சின்ன மாதிரி. இதை பாக்கெட்டில் வச்சு தொடர்ந்து ஏழு நாள் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். இதில் முக்கியம் என்னென்னா நம்பிக்கை, சுத்தமான எண்ணம், நிதானமான மனம். அதுவே கடனை தீர்க்கும் ஒரு பெரிய பூஜையாகும். இது ஒரு ஆன்மீக வழி. இதை செய்யும் போது மனதில் நம்பிக்கை வைங்க. நீங்கள் உங்கள் பிரார்த்தனைக்கேற்ப உங்கள் வாழ்க்கையில் மெல்ல மெல்ல மாறும். நம்பிக்கை இருந்தால் வழி இருக்குது. positive Shakthi உடன் சேர்ந்து நம்ம வாழ்க்கையே மாற்றலாம்.